நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோவோட ஒவ்வொரு கண்டென்ட்டும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. கொஞ்சம் லைக் பண்ணால் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அப்போ தான் நம்ம வீடியோ வந்து எல்லாருக்குமே போய் சேரும். டிஸ்க்ளைமரை பார்த்துக்கோங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது, அதனால் டிஸ்க்ளைமரை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம Nifty and bank Nifty and silver gold அதை பற்றி நம்ம பார்க்கலாம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் நம்ம யூடியூப் சேனலை கண்டினியூவாக பார்க்குற நண்பர்கள் எல்லாருக்குமே தெரியும். லாஸ்ட் வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம், இந்த கேப் ஃபில் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு பவுன்ஸ் பேக் ஆகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தோம். காலையில் பார்த்தீங்கன்னா NIFTY கண்டினியூவாக நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பையர்ஸ் உள்ளே வந்துட்டாங்க. பையர்ஸ் உள்ளே வந்தனால கரடியெல்லாம் ஓடிடுச்சு. கரடியை அடித்து விரட்டிட்டாங்க. இங்கே பாருங்கள், இங்கேருந்து நல்ல ஒரு பையர்ஸு இங்கே எப்போ இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொன்று வரைக்கும் வந்துட்டு க்ளோசிங் பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்று, ஆல்மோஸ்ட் ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது பாயிண்ட்டுக்கு மேலே பையர்ஸ் வந்து பை பண்ணியிருக்காங்க. அதனால தான் NIFTY வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான ஒரு பதினேழு பாயிண்டில் மைனஸில் முடிஞ்சது. இந்த க்ரீன் கலர் சப்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து அப்படியே இந்த இதை மூவ் பண்ணோம்னா எங்கே க்ளோஸ் ஆகிருக்கு பாருங்கள். கரெக்டாக ப்ரீவியஸ்ஸு ஸ்விங்கு ஹையில் தான் இங்கே வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. இப்போ அங்கே தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹேமர் ஹேமர் ஹேண்டில்னு சொல்லுவாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். ஹேமர் பார்த்தீங்கன்னா ஹேமர் மாதிரி இருக்கும். நம்ம சுற்றிலும் சொல்லுவோம்ல, அதான் ஹேமர்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு NIFTY வந்து எப்படி மூவ் ஆகுதுன்ட்டு. ஒருவேளை இங்கேருந்து ஒரு ஸ்மால் ஒரு க்ரீன் கேண்டல் வந்து இப்படியே மேலே போயிட்டு இதை பிரேக் அவுட் பண்ணி மேலே போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இல்லை இப்படியே சைடு வேலையே வரலாம். சைடு வேல வந்து இதை பிரேக் அவுட் பண்ணி இங்கே வரைக்கும் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் NIFTY வந்து நாளைக்கு வந்து இந்த கேண்டில், அதாவது வெள்ளிக்கிழமை உள்ள கேண்டிலை க்ளோஸ் பண்ணால் கண்டிப்பாக டவுன் சைடு வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால் வெயிட் பண்ணி பொறுமையாக வாங்குங்க, வீங்க எதாக இருந்தாலும் NIFTYயில். BANK NIFTY வந்து பார்க்கலாம். Bank Nifty bank Nifty bank Nifty வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லியிருந்தோம் ஆல்ரெடி ஆல் டைம் ஹைக்கு மேலே க்ளோசிங் தான் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், வெள்ளிக்கிழமை ஐசிஐசிஐ பேங்க் வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டு, நல்ல சப்போர்ட்னால ஒரு நல்ல அருமையான ஒரு புல்லிஷ் ஹேண்டில். இங்கே பார்த்தா தெரியும், ஒரு புல்லிஷ் ஹேண்டில் தான் BANK NIFTY வச்சுருக்காங்க. மேலே தான் ஆல் டைம் ஹையோட மேலே தான் க்ளோசிங் வச்சுருக்காங்க. BANK NIFTYக்கு வந்து இந்த ஐம்பத்தி ஆறாயிரத்தி சாரி ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறநூறை உடைக்காத வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. சப்போஸ் உடைச்சிருச்சுன்னா கீழே வரதுக்கு சான்ஸ் இருக்குது. BANK NIFTYக்கு ஒரு கேப் ஃபில்லிங் இருக்குது, இந்த இருக்குது பார்த்தா தெரியும், ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு. அதை பிரேக் அவுட் பண்ணால் கீழே வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. வெயிட் பண்ணுங்கள். இப்போ யாரும் ட்ரேடருக்கோ எதுவும் கூடாது. ஆமாம், வெயிட் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணுங்கள். அவசரப்பட்டு இது பண்ணாதீங்க. பாருங்கள், இது ஒரு பேரலல் சேனல் தான் வந்துட்டுருக்கு. பார்க்கலாம், இங்கே டவுன் வரைக்கும் வருதான்னு பார்க்கலாம். ரெண்டு டச்சு தான் ஆயிருக்கு. பார்க்கலாம், இங்கே கம்ப்ளீட் பண்ணலை. ஒருவேளை இதை கூட இப்படி கூட ஒரு சேனல் நம்ம போடலாம். இங்கே பாருங்கள், தெரியுதா? இப்படி ஒரு பேரலல் சேனலோடு நம்ம போடலாம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்க. ஏன்னா மார்க்கெட் வந்து இப்போ வந்து எந்த டைரக்ஷனில் போகணும் யாருக்குமே தெரியாது. ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் இருக்குது. இந்த மாதத்துக்குள்ளே நம்ம அது தெரிஞ்சிடும். டிசம்பர் மாதம் எஃப்ஐ வந்து விற்க ஆரம்பிப்பாங்க கிறிஸ்மஸ் நியூ இயர்னால. வெள்ளிக்கிழமை ஏதோ அதிசயமாக எஃப்ஐ வந்து நல்லாவே வாங்கியிருக்காங்க. பார்க்கலாம் நடக்குதுன்ட்டு. அடுத்தது நம்ம நிப் கோல்டு சில்வருடைய அதையும் நம்ம பார்த்துடலாம். கோல்டு பீஸு கோல்டு பீஸு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு சப்போர்ட்டு, ஒரு பிக் கிரீன் can இது ரெட் கேண்டில் வந்ததுக்கப்புறம் அது கீழே வரவே இல்லை. எப்போ இதை பிரேக் அவுட் பண்ணுதோ அப்போ தான் வந்து பே கோல்டு வந்து டவுன் சைடு வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. சொல்லியிருந்தேன் நம்ம அப்போவே சைடு வேன்ட்டு. கோல்டு பார்த்தீங்கன்னா டெய்லி சைடு வே தான் போயிட்டுருக்கு. பார்க்கலாம். அதுக்கப்புறம் சில்வரு, சில்வர் பீஸ் வந்து நம்ம ஃபஸ்ட்டு சப்போர்ட் ஆல்ரெடி டார்கெட் பண்ணி ஒரு சைடு வேல கொஞ்சம் மூவ் ஆகி கொஞ்சம் சைடு வேல தான் போயிட்டுருக்கு. அதுவும் சைடு வே, கோல்டும் சில்வர் ரெண்டுமே சைடு வே. ஒரு நாள் ஏறுது, ஒரு நாளுக்கு குறையுது, அந்த மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம். அந்த பாக்ஸ்க்குள்ளே வரதான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. பார்க்கலாம் எப்போ எப் எப் எப்போ வந்து இந்த மேலே இந்த பாக்ஸை மேலே உடைக்குதோ அப்போ மேலே போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இந்த க்ரீன் லைன் இந்த சப்போர்ட்டை எப்போ கீழே உடைக்குதோ அது வரைக்கும் டவுன் சைடு வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. அது வரைக்கும் இந்த சைடு வே தான், இதுக்குள்ளேயே தான் போயிட்டுருக்கும். பார்க்கலாம். கோல்டு சில்வருடைய டைரக்ஷன் இது வந்து ப்ரே அனாலிசிஸ் வந்து இதான் நம்ம பார்த்துருக்கோம். மார்க்கெட்டில் வந்து நம்ம நிதானிச்சு வெயிட் பண்ணி இது பண்ணுங்கள். நிறைய ஸ்டாக் வந்து ரிசல்ட்டெல்லாம் வந்திருக்கு. நிறைய ஸ்டாக் வந்து முக்கியமான ஸ்டாக்லாம் பேட் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. அவசரப்பட்டு பேட் ரிசல்ட் உள்ளதெல்லாம் ஆவரேஜ் பண்ணாதீங்க. எப்போ அந்த ஸ்டாக்கு ரொம்ப டவுன் சைடில் வந்து கீழே வந்து சைடு வேயில் போதோ அப்போ தான் நம்ம வச்சிருக்க ஸ்டாக் ஆனாலே இது ச பை பண்ணணும். அது வரைக்கும் அவசரப்பட்டு அவசரப்படாதீங்க. வெயிட் பண்ணி பொறுமையாக வாங்க. அடுத்ததாக நம்ம ஸ்க்ரீனரில் முக்கியமான கம்பெனி ரிசல்ட் வந்திருக்கு, அதை மட்டும் பார்க்கலாம். நல்லா ரிசல்ட் கொடுத்த கம்பெனியை மட்டும் பார்க்க போகிறோம். எல்லா ரிசல்ட்டையும் நம்ம டீப்பாக பார்த்தோம்னா வீடியோ லென்த் அதிகமாயிரும். அதனால் ஷார்ட்டாக நம்ம ரிசல்ட்டை மட்டும் பார்த்துருவோம். எஸ்எம்எஸ் பராமட்டிக்கல்ஸ் இந்த கம்பெனி வந்து ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி. இதோட ரிசல்ட்டு பார்க்கலாம். சேல்ஸை பாருங்க, குவார்ட்டரும் குவார்ட்டரும் கூடியிருக்கு, இயர் ஆன் இயரும் கூடியிருக்கு. லாஸ்ட்டு இயரு செப்டம்பரில் நூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி, லாஸ்ட் குவார்ட்டர் ஜூனில் நூற்றி தொண்ணூத்தாறு கோடி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி, ஆல்மோஸ்ட் ஒரு ஐம்பது கோடி கூட பண்ணியிருக்காங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பாருங்கள், இது வரைக்கும் பண்ணாத ஒரு ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் நாற்பத்தெட்டு கோடி, நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட் பாருங்கள் இருபத்தஞ்சு கோடி, இது வரைக்கும் நெட் ப்ராஃபிட் அவங்க பண்ணவே இல்லை. இது அருமையான ஒரு ரிசல்ட்டு. அடுத்தது ப்ரொமோட்டர் ஹோல்டிங்கில் சேஞ்சஸ் இருக்கான்னு பார்க்கலாம். ப்ரொமோட்டர் ஹோல்டிங் அருமையாக பை பண்ணியிருக்காங்க. செப்டம்பர்லேருந்து பாருங்கள் அறுபத்தி நாலு பர்சன்டேஜ் அறுபத்தி ஆறு, அப்புறம் ஜூனில் அறுபத்தி ஆறு, அதுக்கப்புறம் இந்த செப்டம்பரில் பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டு. செப்டம்பர் வந்து நல்லாவே கூடியிருக்கு. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் அருமையாக கூடியிருக்கு, நாலு பர்சன்டேஜ்க்கு மேலே கூடியிருக்கு. அது ஒரு நல்ல விஷயம். எஃப்ஐட்ட கொஞ்சம் கூடியிருக்காங்க, ஜீரோ பாயிண்ட் ஜீரோ த்ரீலேருந்து ஜீரோ பாயிண்ட் டுவெண்ட்டி எயிட்டு.
டிஐட்ட வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ரொம்ப கம்மியாக இல்லை, சுமாராக தான் கம்மியாக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா Lumax auto Lumax auto technology இந்த கம்பெனி வந்து ரிசல்ட் வந்திருக்கு, அதையும் நம்ம பார்த்துடலாம். செப்டம்பர் குவார்ட்டரில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு கோடி, லாஸ்ட் குவார்ட்டர் ஜூனில் ஆயிரத்தி இருபத்தாறு கோடி, லாஸ்ட் இயர் செப்டம்பரில் எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி. சேல்ஸ் வந்து நல்லாவே கூடியிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு கோடி. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு பர்சன்டேஜ். நெட் ப்ராஃபிட் பாருங்கள் எழுபத்தெட்டு கோடி. இது வரைக்கும் எழுபத்தெட்டு எழுபத்தெட்டு கோடி பண்ணதே இல்லை. அருமையான ஒரு ரிசல்ட்டு. இபிஎஸ் பாருங்கள் கண்டினியூவாக க்ரோ ஆகிட்டு இருக்கு. எப்போதுமே நம்ம ஒரு கம்பெனியை வாங்கும்போது அவங்க வந்து இபிஎஸ் கண்டினியூவாக க்ரோ ஆகுதா இல்லை எங்கேயாவது ஸ்லிப் ஆகுதா அப்படின்னு பார்க்கணும். இங்கே பாருங்கள் கண்டினியூவாக க்ரோ ஆகிட்டே இருக்குது. நாலுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது புள்ளி எண்பத்தி ஒன்று. அருமையான ஒரு இபிஎஸ் க்ரோத், நல்ல ஒரு அருமையான கம்பெனி. காம்பவுண்ட் சேல்ஸ் க்ரோத் எல்லாமே நல்லா இருக்குது. அதையெல்லாம் பார்த்துக்கோங்க. ஒரு நல்ல கம்பெனி தான் இந்த கம்பெனி. அதுக்கப்புறம் ப்ரொமோட்டர் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் என்ன சேஞ்சஸ்னு பார்க்கலாம். ப்ரொமோட்டர் வந்து அதே தான், எந்த சேஞ்சஸும் கிடையாது. எஃப்ஐ வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணியிருக்காங்க, இல்லை கூட்டியிருக்காங்க. ஜூன் குவார்டரோட கூட்டியிருக்காங்க. லா ஃபஸ்ட்டில் வந்து ரொம்ப அதிகமாக வச்சுருக்காங்க, அப்போ குறைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ கூட்டிகிட்டு வர்றாங்க. அஞ்சுலேருந்து ஏழு, ஏழுலேருந்து ஏழு முப்பத்தி மூணு. டிஐ வந்து கூட்டியிருக்காங்க பதினாறு புள்ளி முப்பத்தொன்னுலேருந்து பதினாறு புள்ளி ஐம்பத்தி ஒம்பது. இதெல்லாம் நல்ல விஷயம். டிஐ எஃப்ஐ வாங்குறாங்கன்னா அந்த கம்பெனி மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கும். அவங்க வந்து ப்ரொமோட்டரோட வந்து மீட்டிங் பண்ணியிருப்பாங்க. இந்த கம்பெனி அவங்களோட இது விளக்கம் கொடுத்துருப்பாங்க. ப்ரொமோட்டர் வந்து டிஐக்கும் எஃப்ஐக்கும் நாங்கள் இவ்வளவு எக்ஸ்பென்ஷன் பண்ண போகிறோம், இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், இவங்களுடைய எங்களுடைய சேல்ஸு குரோத்தெல்லாம் இவ்வளோ இருக்க போகிறோம்னு சொல்லியிருப்பாங்க. அதனால தான் டிஐஎஃப்ஐ வந்து நம்பி அந்த கம்பெனியை வாங்குறாங்க. அடுத்தது வந்து நம்ம மூணாவதாக பார்க்க போகிற கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ஷாலி இன்ஜினியரிங் பிளாஸ்டிக்ஸு. இந்த கம்பெனி வந்து நாலு பர்சன்டேஜ் கூடியிருக்கு லாஸ்ட் ட்ரேடிங் சீசனில். சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தேழு கோடி, லாஸ்ட் குவார்ட்டரில் இரநூத்தி நாற்பத்தேழு கோடி, லாஸ்ட் இயரில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி செப்டம்பரில். நெட் ப்ராஃபிட் பாருங்கள் பத்து கோடியிலேருந்து ஐம்பத்தொரு கோடி, இது வரைக்கும் ஐம்பத்தோடி ஐம்பத்தொரு கோடி பண்ணதே கிடையாது. இபிஎஸ் பாருங்கள் கண்டினியூவாக க்ரோ ஆகுது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் சேஞ்சஸில் பார்க்கலாம். ப்ரொமோட்டரில் வந்து நாற்பத்தி மூணு புள்ளி எழுபத்தி ரெண்டு, லாஸ்ட் அஞ்சு குவார்ட்டராக எதுவும் சேஞ்சஸ் பண்ணவே இல்லை, நாலு குவார்ட்டராக சேம் தான். எஃப்ஐ வந்து கூட்டியிருக்காங்க, டிஐ வந்து கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பஜாஜ் ஸ்டீலு. பஜாஜ் ஸ்டீலு எல்லாருக்கும் தெரிஞ்ச கம்பெனி இது. இது வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸு நூற்றி எழுபத்தஞ்சு கோடி, இது வரைக்கும் பண்ணாத ஒரு சேல்ஸ் அருமையாக பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் குவார்ட்டரையும் நல்லாயிருக்கு, லாஸ்ட் இயர் செப்டம்பரோட நல்லா கூட்டியிருக்காங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து பதினெட்டு பர்சன்டேஜ். நெட் ப்ராஃபிட் பாருங்கள் இருபத்தொரு கோடி, லாஸ்ட் குவார்ட்டரோடையும் ட்ரிபுளாக இருக்குது, லாஸ்ட் இயர் செப்டம்பரோடையும் கூடியிருக்கு. ப்ரொமோட்டர் சேஞ்ச் இதில் பார்க்கலாம். ஷேர் ஹோல்டர் பேட்டர்னில் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் வந்து ப்ரொமோட்டர் வந்து வாங்கியிருக்காங்க பாருங்கள். ஆரம்பத்தில் நாற்பத்தஞ்சு நாற்பத்தேழு இருந்ததில் வந்து இப்போ நாற்பத்தெட்டு புள்ளி இருபத்தேழு நாற்பத்தெட்டு புள்ளி இருபத்தேழு இருக்குது. எஃப்ஐட்ட கிடையாது, டி எஃப்ஐட்ட கொஞ்சோன்னு இருக்குது, கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. டிஐட்ட கொஞ்சோன்னு இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச கம்பெனி, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் உள்ளது. அதுக்கப்புறம் டேட்டா சென்டர் உள்ள கம்பெனி ஆனந்த்ராஜ், அருமையான ரிசல்ட்டு.
ஆனந்த்ராஜ் பார்த்தீங்கன்னா சேல்ஸு அறநூற்றி முப்பத்தொரு கோடி. லாஸ்ட்டு குவார்ட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூத்தொரு கோடி, ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. லாஸ்ட் இயர் செப்டம்பரில் ஐநூற்றி பதிமூணு கோடி. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தெட்டு கோடி, நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருபத்தி ஏழு, இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஏழு, இது வரைக்கும் பண்ணாத ஒரு ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தெட்டு கோடி, இது வரைக்கும் நூற்றி முப்பத்தெட்டு கோடி பண்ணதே இல்லை. இந்த ஸ்டாக்கும் இபிஎஸ் நல்லா கண்டினியூவாக க்ரோ ஆகுது. இது ஒரு அருமையான கம்பெனி. ஆனால் கொஞ்சம் கரெக்ஷன் வந்து நல்லாயிருக்கும். பி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சில் இருக்குது. நல்லா கரெக்ஷன்லேருந்து தான் மேலே போயிருக்கு. நானூற்றி ஐம்பத்தாறுலேருந்து தான் நல்லா மேலே போயிருக்கு. இப்போ கொஞ்சம் கரெக்ஷனில் இருக்குது, பார்க்கலாம். அடுத்தது வந்து ஷேர் ஹோல்டர் பேட்டிங்கில் வந்து பேட்டர்னில் வந்து ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் வந்து எதுவும் சேஞ்சஸ் இருக்கான்னு பார்க்கலாம். ப்ரொமோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அறுபதுலேருந்து கொஞ்சம் குறைச்சிருக்காங்க, அது கம்பெனிக்கு மைனஸு. ஆனால் எஃப்ஐ வந்து நல்லாவே கூட்டியிருக்காங்க, பத்து புள்ளி எழுபத்தி ரெண்டுலேருந்து பதிமூணு புள்ளி அறுபத்தெட்டு. டிஐயும் கூட்டியிருக்காங்க, எஃப்ஐ டிஐயும் கூட்டியிருக்காங்க. ஆனால் ப்ரொமோட்டர் வந்து ஸ்டாக்கை விற்றுருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பஸ்டர் ரிசல்ட்டுன்னு சொல்லலாம். இந்த கம்பெனி அருமையான கம்பெனி, நூறுரூவா நூற்றம்பது ரூபாவில் இருந்த கம்பெனி. இதெல்லாம் தவற விட்டாச்சு, நம்ம லிஸ்ட்டில் இருந்த கம்பெனி தான். நான் ஆரம்பத்தில் வந்த புதுசில் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப கம்மியாக இருந்த ரேட்டு. அருமையான ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்கள், ஸ்டாக் வந்து உச்சியில் இருக்குது. இப்போல்லாம் யாரும் போய் வாங்கிறாதீங்க. செப்டம்பர் குவார்ட்டரில் ரிசல்ட்டு பாருங்கள், லாஸ்ட் குவார்ட்டரோட டபுள் ஹண்ட்ரட் பர்சன்ட் அறநூற்றி ரெண்டு கோடியோட ஆயிரத்தி இரநூறு கோடி பாருங்கள், டபுள். அதுக்கு லாஸ்ட் இயர் செப்டம்பரோடையும் பாருங்கள், அருமையான ஒரு ரிசல்ட்டு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டு பாருங்கள், அருமையாக இருக்குது, ஐநூற்றி நாற்பத்தி நாலு கோடி. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ், சூப்பரான ஒரு மார்ஜினுங்க, அருமையான கம்பெனிங்க. நெட் ப்ராஃபிட் பாருங்கள் முந்நூற்றி எண்பத்தேழு கோடி. இபிஎஸ் பாருங்கள் பதிமூணு புள்ளி தொண்ணூற்றி ஏழு, அருமையான ஒரு இபிஎஸ் க்ரோ. நல்ல ஒரு அருமையான கம்பெனிங்க. டென் இயர்ஸில் பாருங்கள், ஒரு ஒன் ஒன் இயருக்கு நாற்பது பர்சன்டேஜ், அப்போ பத்து வருஷத்துக்கு பாருங்கள் எத்தனை பர்சன்டேஜ்னு. அருமையான ஒரு மல்டி பேக்கர் ஸ்டாக்கு. தவறு விட்டவங்களுக்கு வருத்தமாக தான் இருக்கும், வாங்கினவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ப்ரொமோட்டர் வந்து பாருங்கள் ஐம்பத்தி ஒம்பது புள்ளி பதினொன்று கொஞ்சம் கூட்டியிருக்காங்க. எஃப்ஐ வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே சூப்பராக கூட்டியிருக்காங்க. டிஐயும் நல்லா கூட்டியிருக்காங்க. அடுத்தது நம்ம கடைசியாக பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ஏஎஸ்எம் டெக்னாலஜி. இது ஹை வேல்யூஷன் உள்ள ஸ்டாக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் நூற்றி ஐம்பத்தி நாலு கோடி, ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து முப்பது கோடி, நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து இருபது பர்சன்டேஜ். நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா பத்தொம்பது கோடி, இயர் ஆன் இயரும் குவார்டர் குவார்டர் எல்லாமே நல்லா இருக்குது. இபிஎஸ் பாருங்கள் கண்டினியூவாக க்ரோ ஆகிட்டே இருக்குது. அதை தான் நம்ம பார்க்கணும். அப்போ தான் இன்வெஸ்டரான நமக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். ஸ்டாக்கோட ப்ரைஸ் ஜி பாருங்கள், ஒரு வருஷத்தில் பத்து வருஷத்தில் ஐம்பத்தொரு பர்சன்டேஜ், லாஸ்ட் ஒன் இயரில் நூற்றி எழுபது பர்சன்டேஜ். அருமையான ஒரு மல்டி பேக்கர் ஸ்டாக்கு. என்கிட்ட அந்த ஸ்டாக்கு கிடையாது. எப்போதுமே நம்ம மல்டி பேக்கர் ஸ்டாக்கை வாங்கவே மாட்டோம். விற்று போன ஸ்டாக்கை வாங்கி வச்சு தான் நம்ம போர்ட்ஃபோலியோ உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். என்ன பண்ணுறது? ப்ரொமோட்டர் பாருங்கள் நல்லாவே குறைச்சிருக்காங்க. அறுபத்தி ரெண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஆறு, அப்புறம் மறுபடியும் கூட்டியிருக்காங்க. லாஸ்ட்டு குவார்டரோட கூட்டியிருக்காங்க, அது ஒரு நல்ல விஷயம்.
எஃப்ஐ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. டிஐ கொஞ்சோன்னு கூட்டியிருக்காங்க. பப்ளிக்கில் கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. பப்ளிக்கு விற்றதை தான் ப்ரொமோட்டர் வாங்கியிருக்காங்க. பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. கொஞ்சம் லைக் பண்ணால் நம்ம வீடியோ வந்து எல்லாருக்கும் போய் சேரும். ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்னொரு அருமையான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.